சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத்பரோ நகசிஸ் தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்யாக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஆகஸ்ட் பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. மிதுன ராசி கால புருஷனுக்கு மூணாவது ராசி, புத பகவான் ஆட்சி பெறும் வீடு, மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா? இருக்கலாம். சூப்பர். அதாவது நல்லவன் நல்ல இடத்துல இருக்கலாம். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் பண வருவாயை எப்படி அதிகமாக ஈட்டுவது, அதில் எப்படி முயற்சி செய்வது, குடும்பத்தை எப்படி நல்லபடியாக பராமரிப்பது, அமைதியாக கொண்டு செல்வது அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னு இது போல் இன்னும் நிறைய டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ்லாம் கூட இருக்காங்க. சில வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய புதனுடைய ஆதிக்கம் பெற்ற அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக சாதிப்பீங்க. குடும்பத்திலையும் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். உங்கள் சொல் எடுபடும் சபையில். சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். சுக்கிர பகவான் மூணாம் இடத்தில் இருக்கிறார். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு, க பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் போன்றவை வாங்கி தரக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் அஞ்சு குடையவன் இருக்கிறதால பிள்ளைகளுடைய முயற்சி, கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது. இருந்த போதிலும் சனி பார்வையில் இருப்பதால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கும் அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்கள் கைக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் மௌனமாக இருந்துக்குங்க, விளம்பரப்படுத்திக்காதீங்க. இல்லைன்னு சொன்னால் அது இன்னொருத்தருக்கு போய் கை நழுவி போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி சூரியனை சனி பார்வை இருப்பதால் உங்களுக்கு தகப்பன் பிள்ளைகளுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நாலாம் வீட்டை குரு பார்க்கிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. கேதுவை குரு பார்க்கிறார், ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறதால ரொம்ப சுகவாசியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆரோக்கியத்திலையும் நிறைவான ஒரு சூழல். கண்டிப்பாக எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பனிரெண்டில் இருக்கிறது. மனைவியால் வருமானங்களும் வரும், மனைவியால் செலவினங்களும் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக சுப செலவு தான், அசுப செலவுக்கு வேலை இல்லை. மற்றபடி உங்களுக்கு பத்துக்குடையவன் பன்னெண்டில் இருக்கிறதால தொழில் ரீதியாக நீங்கள் செலவினங்களை செய்வீர்கள். அது தொழிலுக்கே ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதாவது இன்னும் கூடுதலாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கடனை உடனே வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த மறைவு, அதாவது இந்த சிபிசிஐடி துப்பறியும் இலாக்காவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் சில விஷயங்களை வெளிக்கொண்டு வருவாங்க. ம அதாவது ம இருட்டிலிருந்து சில விஷயங்களை வெளிக்கொண்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய காலகட்டம். அதே போல் பிஹெச்டி இப்போ ஆராய்ச்சி கல்வி வெளிநாட்டிலேயோ இல்லை உள்நாட்டிலேயோ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் இது அற்புதமான ஒரு வாரம். அவங்களுக்கு நல்ல ஒரு லீடு கிடச்சி அவங்களுக்கு அற்புதமாக சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் நீங்கள் வீடு வாசல் வாங்க போகிறீங்க, கட்ட போகிறீங்க. நாலாம் இடத்தை குரு பார்க்குறதால நிச்சயமாக வீடு, அதாவது அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிலை. அப்படி ஏதோ கடனை உடனே வாங்கி வீடு கட்ட போகிறோம், நம்ம வந்து கடனை ரீபே பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எட்டாம் இடத்தை குரு பார்க்குறதால எந்த பயமும் எந்த அசிங்கமும் தேவைப்படலை. கண்டிப்பாக தேவைப்படலை. நிச்சயமாக நல்லா சாதிப்பீங்க, சந்தோஷமாக கடனை அடைப்பீங்க. அதில் ஒன்றும் எந்த ஒரு இடர்பாடுகளோ இன்னல்களோ நிச்சயமாக ஏற்படாது.
ஏ ஒன்பதாம் இடத்தில் சனி இருந்து வக்ரகதியில் இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். சில காரியங்கள் க காரிய தடை ஏற்படலாம், பாக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்தில் ராகு இருக்கிறார். அப்போ என்ன அப்படின்னா, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தியாகும். அதுலேயும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த பத்தாம் இடத்துல ராகு இருக்குன்னு சொன்னால் விரிவாக்கம் பண்ணுவார். அப்போது தொழிலை விரிவாக்கம் பண்ணுவார், தொழிலை நல்ல வருமானத்தை தேடி தருவார். நான் வெளிநாட்டிலே இருக்கிறேங்க, வேலை பண்ண இன்னும் நல்ல சம்பாத்தியம் பண்ணுவீங்க, இன்னும் வெளிநாட்டிலே தொழில் பண்ணுறீங்க, இன்னும் நல்ல இன்வெஸ்ட் பண்ணி நல்ல சம்பாத்தியம் இருக்கும். மற்றபடி பத்தில் ராகு உங்களுக்கு அற்புதமான தருணம். சம்பாதிப்பதில் இப்பொழுதுக்கு குறியாக இருக்கிறீர்கள், சம்பாத்தியம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. பனிரெண்டாம் வீட்டை, அதாவது பதினோராம் வீட்டை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் எடுத்தாலும் பட் சக்ஸஸாக முடிப்பீங்க. மற்றபடி சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு நிலை. நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம். பாருங்கள், வீடு வாசல் வாங்க போகிறீங்க, ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதினேழு பதினெட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை அர்ச்சனை பண்ணி இல்லை நைவேத்தியம் பண்ணுங்க. மற்றபடி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த வாரம் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக சூப்பரான ஒரு வாரம்.